ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நாங்கள் ஃபேமிலியோட எக்ஸிபிஷனுக்கு தான் போயிட்டு இருக்கிறோம். ரொம்ப நாள் கழித்து நாங்கள் எல்லாருமே சேர்ந்து போயிட்டு இருக்கிறோம். அன்ஷுக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு எக்ஸிபிஷனுக்கு போகலான்னு. இப்போ நாங்கள் எக்ஸிபிஷனில் என்ட்ரன்ஸில் ஏற்றிட்டோம். இப்போ பெரியவங்களுக்கான 30 ருபீஸ், சின்னவங்களுக்கான அவங்களுக்கு டிக்கெட் இல்லை. இப்போ ஸ்கூல்லெல்லாம் அவங்களுக்கு பாப்பா அவங்களுக்கெல்லாம் டிக்கெட்டு கிடச்சிருச்சு. அப்போ அவங்களுக்கு காசு கொடுக்க வேண்டாம்னு சொல்லி நாங்கள் என்ட்ரன்ஸில் எங்களுக்கு பெரியவங்களுக்கு மட்டும் டிக்கெட் எடுத்து நாங்கள் உள்ளே கடந்துட்டோம். உள்ளே கடந்துமே என்ட்ரன்ஸ்லேயே நிறைய அனிமல்ஸ் இருந்துச்சு.
வா.
அதோட சவுண்டு இருந்துச்சு. அன்ஷு பார்த்ததுமே பயந்துட்டான். செம்மையாக இருந்துச்சு பார்க்குறக்கு. ஒவ்வொன்றுமே ரியலாக இருந்துச்சு. அதில் ஆனை, சிங்கம், புலி, கரடி எல்லாமே இருந்துச்சு. அன்ஷு பார்த்து அம்மா போகலாம்மா பயமாக இருக்குன்னு சொன்னான். இப்போ நாங்கள் எல்லாமே பார்த்து அதோட சவுண்டு கேட்குறக்கே நல்லா இருந்துச்சு. நம்ம ஒவ்வொரு அனிமல்ஸ் கிட்ட போகும்போது அதோட சவுண்டு இதாக இருக்கும்.
இந்த மாதிரி யானை பாரு, இங்க பாரு.
நல்லா இருந்துச்சு பார்க்குறக்கே. கடைசியாக அனிமலை பார்த்து அப்படியே புக் ஸ்டாலுக்கு போயிருந்தோம். புக் ஸ்டாலில் புக் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தும்போது
இங்க ஒரு பெண் பெண்.
ஃபோட்டோ ஃப்ரேம் எல்லாம் இருந்துச்சு. நம்ம எந்த ஃபோட்டோ கொடுத்தோம் அப்போவே ஃப்ரேம் போட்டு கொடுத்துருவாங்க.
ஹார்ட் பேக் பாருங்க, சும்மா கை வைக்கணும், எப்படி வைக்கலாம்?
இவன்
ஹார்ட் பேக் தலைவலியிலேருந்து பாத வலி வரைக்கும் ஹார்ட் பேக். ஐஸ் கியூப் வைக்கலாம் மேடம், சும்மா வைக்கலாம்.
இப்போ தொடச்சிங்கன்னா அந்த ஸ்பாஞ்சில் நீங்கள் என்ன தான் வாரம் குளிர்ச்சியே தெரியாது. காஞ்சாலும் ஃபுல்லாக எல்லாமே அப்சர்வ் பண்ணுவோம். சும்மா தொடச்சா போதும். அந்த ஸ்பாஞ்ச் வந்து கிழியாது, அழுக்கான வேஸ்டேஜ் 2 வருஷம்.
நெக்ஸ்ட்டு நாங்கள் ஃபேன்சி கடைக்கு தான் போனோம். அங்கே இயரிங்ஸ் வாங்கினோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு நாங்கள் கடைசியில் நாங்கள் காணிக்கிறேன் என்ன வாங்கினோன்னு. அன்ஷுக்கு வர பசிக்குது சொன்னாங்க. ஆனால் இங்கே எதுவுமே சாப்பிட்றதுக்கு முடியல. ஏற்கனவே போட்டு வச்ச காரணம் நாங்கள் சாப்பிடல. வெளியே வந்து தான் நாங்கள் கேக்கு, கோபி மஞ்சூரியனெல்லாம் சாப்பிட்டு போட்டு அப்படியே கிளம்பிட்டோம். எக்ஸிபிஷனில் என்னெல்லாம் வாங்கணும்னு பார்த்துக்குங்க. அனிமல், அன்ஷுக்கு அனிமல் தான் வாங்கிட்டு வந்தோம். இப்போ ஒட்டகம் மானு மானு.
ஒட்டகம். மானு.
அடுத்தது இது என்னது? ஒட்டகம். Very good. அடுத்தது அன்ஷுக்கு பிடிச்சது இது என்னது? நரி. நரி. இதுதான் அன்ஷுக்கு பிடிச்சது. ஆனை. அன்ஷுக்கு பிடிச்சது யானை. இதுதான் அன்ஷுக்கு வாங்கி கொடுத்தது. இன்னைக்கு எக்ஸிபிஷன்ல போய் அவ ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. எக்ஸிபிஷன்ல போய் ரொம்ப ஹாப்பியா. நீ இன்னைக்கு என்னெல்லாம் பார்த்தீங்க? இன்னைக்கு என்னெல்லாம் பார்த்தீங்க?
நானு குட்டத்தக்கட்டு போனேன்.
குட்டாத்தா கூட போனீங்களா? இப்போ நம்ம எக்ஸிபிஷன்ல அடுத்ததான் நம்ம இதுதான் பிரேஸ்லைட் தான் வாங்கினோம். நல்லா இருக்கு. அடுத்தது வந்து ஒரு இயரிங், இதுதான் வாங்கினோம். இது வெளியே வந்து நம்ம அன்ஷுக்காக நான் நட்ஸ் வாங்கினேன். பாதாமும் முந்திரி திராட்சை, கருப்பு திராட்சை, இதுதான் அன்ஷுக்காக வாங்கினேன். இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. இது பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.